வந்து siruvedai தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம்.
பியூர் siruvedai.
பியூர் siruvedai.
சரிங்க.
இப்போ சிறுவடையிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இப்போ நம்ம சிக்ஸாவோ அது மாதிரி வாங்கலை.
ம்.
வாங்கும்போது ஒரு பத்து கோழி பேரண்ட்டாக வாங்கணும்.
ஓகே.
அந்த பேரண்ட்லேருந்து நம்ம அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒன் இயர் நான் சேல் எதுவும் பண்ணலை.
ஓகே.
நம்மளா பண்ணி அந்த பேரண்ட் இந்த இப்போ இதுக்கு இருக்க ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே. சரிங்க.
பெரிய சேவலுங்க பெரிய கோழிங்க கோல்டு வந்தாலுமே அதுங்க ஒன்றும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் டல்லாக வந்து ரெக்கவர் ஆகிடுறாங்க.
Okay. okay.
But semi adult சிக்ஸுங்க mortality ஆகுது. ஸோ கோல்டுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா நாங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம் நாட்டு மருந்தில்.
மார்டாலிட்டி ஆகுது. ஓகே.
அது இல்லாமல் கொஞ்சம் இங்கிலீஷ் மெடிசன்ஸும் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ஒரு மாதிரினா சளி பிடிச்சினா கொடுக்குறோம்.
ஓகே. சளி பிடிச்சதுன்னா அதுக்கான மருந்துகள் கொடுக்குறீங்க.
ஒன்று அது உடம்பு, அது உடம்பு கட்டு சேவை சி- siruvedai சேவலுக்கும் உடம்பு கட்டு இருக்கும், நல்லா தூக்கு வால் இருக்கும், கால் கொஞ்சம் மெலிசாக இருக்கும், தடியாக இருக்கக்கூடாது, ஹைட்டாக இருக்கக்கூடாது கால்.
ஓகே. ம். ஓகே. ம். ஆமாம் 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 ஆமாம். ஆ.
இந்த மாதிரி காலில் ஒரு ரெட் லைன் இதெல்லாம் இப்போ புதுசாக சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
காலுக்குள்ள ஒரு சிவப்பு லைன் வரணும்னு நம்ம அதெல்லாம் பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
ரெண்டாவது ரக்கையை தூக்கி பார்த்தா உள்ள மஞ்சள் கலராக இருக்கா ஒன்று.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது கண்ணு, கண்ணில் அந்த பிளாக் ரிங் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. டே ஓல்டு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் கொடுக்குறோம் ப்ரோ. ஒரு பீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
சிக்ஸ்டி ருபீஸ், அறுபது ரூபா ஒரு குஞ்சு. ஓகே.
மந்த் ஓல்டுன்றப்போ ஒரு குஞ்சு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
நியாயமான ஒரு விலையா இருக்கு. உண்மையாலுமே ஒரு நியாயமான ஒரு விலையா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற தீவன செலவுக்கு ஒரு ஒரு மாச குஞ்சுகளை வளர்த்தி அதை வந்து விற்பனைக்கு கொண்டு வரும்போது தீவன செலவே வந்து பாதி காஸ்ட் அடக்கிடுது.